அதனால யார் வேணாலும் கத்துக்கலாம். அரசாங்கம் நினைச்சா எவ்வளோ நிறைய செய்யலாம், ஆனா செய்ய மாட்றாங்க. ஏன்னா பனைத்தொழிலை வந்து முன்னெடுத்து செஞ்சா பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் இழுத்து மூடப்படும். அதனாலதான் வந்து இதுல வந்து கையெடுத்து இதை செய்ய மாட்றாங்க. இதை முக்கியமா பனைத்தொழிலை முன்னெடுத்து கல்லை விட்டாங்கன்னு வைங்களேன், இன்னைக்கு இருக்கிற மது ஆலைகள் எல்லாம் மூடப்படும். பதனியை குடிச்சு பனை விளக்கு சாப்பிட்டாங்கன்னா யாருக்கும் ஊட்டச்சத்துன்ற குறைபாடே கிடையாது. இந்தியாவை ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள ஒரு தேசம் சொல்லிட்டு தான் இன்னை வரைக்கும் சத்து மாவு விற்பனை பண்ற கம்பெனிங்க வித்து பொழைச்சிட்டு இருக்கு. நீங்க இதை முன்னெடுத்தீங்கன்னா அவங்க மூடிடுவாங்க. அடுத்தது இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா மக்களுக்கு ஊட்டச்சத்து பெருகி அவங்களுக்கு ஆரோக்கியமான உடல் கிடைச்சிரும், நலமா வாழ்வாங்க, அவங்களுக்கு மருத்துவம் தேவையில்லை. அப்ப மருத்துவமும் ஒடிஞ்சு போயிடும். இதெல்லாம் உண்டு வாழ்றவங்களுக்கு, ஆரோக்கியமா இருக்கிறவங்களுக்கு இயற்கையாவே அழகானவர்களா இருப்பாங்க. அப்போ இந்த அழகு சாதன பொருட்கள் விற்கிற அந்த கம்பெனியும் மூடப்படும். இப்போ இந்த 4 விதமான பெரும் தொழில் வந்து இல்லாம போயிடும் இதை முன்னேற்றாங்கன்னா. அதனாலதான் இதை நசுக்கி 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 இன்ன வரைக்கும் வச்சிருக்காங்க. இல்ல அரசாங்கம்.